படம் சூப்பரா இருந்துச்சு. நான் வேற லெவல்ல இருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் படம், அவரோட டீம் எல்லாமே இந்த படத்துக்காகவே டீம் அப் ஆன மாதிரி, அதுக்காகவே இருந்த மாதிரி இருக்காங்க. சூப்பரா இருக்கு. வித்து சார் அண்ட் ஜோஷி சாரோட ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்கு. படத்துல வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. படம் ஃபாஸ்டா இருக்கு, எங்கேயுமே லேக் ஆகல. இன்டர்வல் விடும் போது இன்டர்வல் வந்துடுச்சு அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி அவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு படம். சூப்பரா இருக்கு. நிறைய சாங்ஸ் இருக்கு. பூஜா ஹெக்டே மேம், குறிப்பா வந்து வித்து சாரோட அந்த வில்லன் கேஸ்ட் வந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஈக்குவலா சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு படத்துல. சார் ஆமா சார். சார் படம் நிறைய அங்கதான் இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஸோ எனக்கு அந்த பத்தி தெரியல. ஆனா சூப்பரா இருக்கு படம். ஆனா அங்கதான் எடுத்திருக்காங்க ஃபுல் படம். ஒரு 80% அங்கதான் எடுத்திருக்காங்க. கரெக்டா படத்துக்கு தேவையானதா இருக்கு. ஓவரால் அந்த பில்டப் பண்ணி ஓவரால் அந்த இடத்த வந்து காட்டணுன்றதுக்காக எடுக்காம கதையோட தான் எல்லாமே காட்டுறாங்க. சூப்பரா இருக்கு சார். வன்முறை அதிகமாலாம் சார். மத்த ஹீரோலாம் சண்டை போட்டா இது பண்ணா பாக்குறீங்க, சூர்யா மட்டும் ஏன் வேணும்ட்டு ஹேட் ரிட்டட் காட்டுறீங்க? இப்பயே வந்து படம் நல்லா இல்ல அப்படிலாம் காட்டுறாங்க. சூப்பரா இருக்கு. ஒரு சில ஃபேன்ஸ் வந்து என்ன சார், ஒரு சில ஃபேன்ஸ் வந்து வேணும்ட்டே சூர்யா வந்து இது பண்ணும், ஒரு செட் ஆஃப் பீப்புளை ஒதுக்குற மாதிரி சூர்யா படத்தை மட்டும் ஒதுக்கணும் அப்படின்ட்டு பாக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா படம் பாக்குற மாதிரி பாருங்க. சூப்பரா இருக்கு படம். பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா யாரும் தான் பார்க்க மாட்டாங்க. இது சூப்பரா இருக்கு. சீரியஸா லேக் எங்கேயோ இல்ல, ஃபாஸ்டா இருக்கு.
முன்னாடி படம் சூர்யாக்கு ஃபிளாப்பா இருந்திருக்கும், இது கம்பேக்கா இருக்கும்.
இது கண்டிப்பா கம்பேக்கா இருக்கும். கங்குவா வந்து ஃபிளாப் எல்லாம் இல்ல, ஒரு சில ஃபிளாஸ் தான் இருக்கு. ஆனா அதை வந்து அதிகமா சொல்றாங்க. இப்போ நீங்க கூட நல்லா இருக்கதை சொல்றதை போட மாட்டீங்க. யார் நல்லா இல்ல சொல்றாங்களோ அதை தான் போடுவீங்க. அதை வந்து மாத்திக்கங்க, கரெக்டா இருக்கும்.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது.
ஓகே, ஓகே, போன படம் சூர்யா சரியா போல, இந்த படம் ஒரு கம்பேக்கா இருக்கும்.
சூர்யாக்காக பார்க்கலாம். இந்த படம் கம்பேக்காக தான் இருக்கும்.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சார். ஒன் டைம் வாட்சபிள் தான். ரொம்ப வந்து சூர்யா சாருக்காக கண்டிப்பாக பார்க்கலாம். அப்புறம் சந்தோஷ் நாராயணனுக்காக வந்து படம் பார்க்கலாம் சார். சூர்யா சார் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நடிச்சிருக்காப்புல. வந்து அவர் வந்து கார்த்தி சுப்புராஜ் வந்து நல்ல ஒர்க், நல்ல வேலை வாங்கியிருக்காப்புல. எங்கேயுமே வந்து சூர்யா சார் வந்து நடிக்கிற மாதிரி தெரியல, ரியலாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய கெட்ட போட்டிருக்காரு சூர்யா சார். ஆனால் எல்லாமே பார்க்க பக்காவாக சூப்பராக இருக்குது.
படம் எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம், ஆக்ஷன்லாம் வந்து பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான வந்து இதுதான்.
கனிமா சாங்
பூஜா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நார்மலான கொஞ்சமான போர்ஷனில் வராங்க. ரொம்ப படம் ஃபுல்லாக வரல. படம் ஃபுல்லாக வந்து சூர்யா சாரும் ஜோஜோ ரெண்டு பேரும் சுற்றி தான் கதையே நகருது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சூர்யா பற்றி தான் ஸ்டோரியே. மியூசிக் அதை தான் நான் சொல்ல நினச்சேன். இந்த படத்துடைய மெயின் ஹீரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சந்தோஷ் நாராயணன் தான். படம் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து மியூசிக் வந்து பிரிஸ்டாப்பில் வில்லனோட பிஜிஎம்மும் சரி, ஹீரோட இன்ட்ரடக்ஷனும் சரி, அந்த வந்து கனிமா சாங்கும் சரி, தேட்டரை வந்து அள்ளு விட்டுருச்சு. அந்த மாதிரி பயங்கரமான டான்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு அந்த சாங்கு. சந்தோஷ் நாராயணன் வந்து எவ்வளோ அஃபோர்ட் போட முடியும் அவ்வளோ சூப்பராக போடுற மியூசிக். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தது சந்தோஷ் நாராயணோட மியூசிக் தான்.
இல்லை, ஜிகர்தண்டா 2வோட கம்பேர் பண்ண ஜிகர்தண்டா 2 வந்து சூப்பராக இருந்தது. படம் பார்க்குறது ரொம்ப இருந்தது. கதை எல்லாமே வந்து ஸ்டோரி வைஸ் சூப்பராக இருந்தது. இல்லை, ட்ரை பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. சூர்யா சாரோட ஆக்டிங் கூட சூப்பராக இருந்தது. மாஸ் சீக்வன்ஸ், ஃபைட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் ஜிகர்தண்டா 2 இதை கம்பேர் பண்ணும்போது ஜிகர்தண்டா 2 தான் சூப்பர். சூர்யா சார் தான். சூர்யா சார் யார் என்ன அப்படின்ற பற்றி தான் சொல்ல வராங்க. நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல. சூர்யா சாரை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஸ்கிரிப்ட் வந்து சூர்யா சாரை பற்றி தான். 10க்கு அவுட் ஆஃப் 5 கொடுக்கலாம், அவ்வளோதான். ஒன் டைம் வாட்சபிள் தான்.
சூப்பரா இருந்தது சார். இப்பதான் பாத்துட்டு வரேன்.
சூர்யா கங்குவாக்கு அப்புறம் சூர்யா ரெட்ரோ
அமேசிங். கம்பேக், கன்ஃபார்மா கம்பேக்.
கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷன் எப்படி?
அவரை பத்தி கேட்கவே தேவையில்லையே, தரமா செஞ்சிருவார் எப்பயுமே.
பூஜா ஹெக்டேயோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அவங்க டிஃப்ரெண்ட் ஜானரா இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. நம்ம இது வரைக்கும் பார்த்த புட்டபொம்மா இல்ல வந்து அரபிக் குத்து கிடையாது. இது என்டையரா டிஃப்ரெண்ட்.
தமிழ் சினிமாவில் வந்து அவங்க ஒரு கலக்கு வருவாங்களா?
யாரு?
தமிழ் சினிமாவில் மீண்டும் ஒரு
கண்டிப்பா. என்ன எப்படி கேட்டீங்க? அவங்க எப்ப வெளில போனாங்க வரதுக்கு?
சந்தோஷ் நாராயணோட
மியூசிக் தரமா இருக்கு, ரொம்ப தரமா இருக்கு. மியூசிக் செம்மையா இருக்கு. எனக்கு ஓவரால் படத்துல பிடிச்சது கேட்டீங்கன்னா மியூசிக் பிளேஸ்மெண்ட் அண்ட் பிஜிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் பிளேஸ் பண்ணியிருக்காங்கன்றது அமேசிங்கா இருந்தது.
படத்தை வந்து அந்தமான்ல போய் ஷூட் பண்ணிருக்காங்க. அந்தமான்லாம் எந்த அளவுக்கு மேக்கிங்ல காட்டியிருக்காங்க?
ஆல்மோஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல இருக்கு. ஃபுல் அண்ட் அந்த மந்த்ஸ் இருக்கு.
வேற லெவல் படம். நான் வர்த் வாட்சிங். சூர்யாக்காகவே பார்க்கலாம். நான் சூர்யாக்காக தான் போனேன். ஆனால் படம் வேற லெவல் அண்ட் மியூசிக் வேற லெவல். ஆ, ரெண்டுமே மாஸ் மாஸ். ஆக்சுவலாக எதுவுமே கீழே மேலலாம் இல்லை, சூப்பராக இருந்தது.
பூஜா ஹெக்டோட நடிப்பு,
பூஜா பாய்ஸ் ஆல்வேஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்துல வந்து வெற்றி பெற்றாரா?
புரியல.
கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷன் எந்த அளவுக்கு
சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக ஸ்க்ரீன் ப்ளே வேற லெவலில் இருந்தது. எல்லாருமே பார்க்கலாம். ஆப்வியஸ்லி எல்லா சூர்யா தான். மியூசிக் தரமான மியூசிக், தரமான சம்பவம்.
படத்துல என்ன கதமா சொல்ல வராங்க?
ஆ, கதை பாருங்க, நான் எல்லாத்தையும்.
நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்தது. பவர் பேக்டா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம், என்ஜாயபிளா இருந்தது.
சூர்யா சாரோட நடிப்பு கங்குவாக்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவரோட நடிப்பு எந்த அளவுக்கு நல்லா இருக்கு?
பாடி நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த பிசிக் நல்லா இருக்கு. போத் ரொமான்ஸ், ஃபைட் எல்லாமே நல்லா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இந்த படத்தோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன? பிளஸ் என்ன, மைனஸ் என்ன?
ப்ளஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்த்த மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த எல்லாருமே ஒரு சிரிப்பு சிரிப்பு வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை காமிச்சிருக்காங்க. நல்லா இருந்தது. மைனஸ் எனக்கு தெரியல, ஏன்னா என்ஜாய் பண்ணி பார்த்தோம், அதனால தெரியல.
சந்தோஷ் நாராயணோட மியூசிக் எந்த அளவுக்குமா ஒர்க் ஆகி?
மியூசிக் நல்லா இருந்தது, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருந்தது. அந்த ஒரு சாங்கை வச்சு ஆல்மோஸ்ட் படத்தை ஓட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேற ஏதோ மைண்ட்ல இருக்கிற மாதிரி இல்லை. அந்த ஒரு